ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு தாலுகா ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு விதமான கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. அதாவது ரெக்கார்ட் கிளர்க்கு கேட்டகரிக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கும் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இதுக்கு எக்ஸாம் கிடையாது, பர்மனன்ட் government job தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயித்து பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து தாலுகா ஆஃபீஸிலேருந்து உங்களுக்கு பஞ்சாயத்து வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா புதுசாக வந்து இன்னொரு மாவட்டத்துக்குமே வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், ரெக்கார்ட் கிளர்க்கு கேட்டகரிக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கும் உங்களுக்கு வந்து இதில் வந்து Notification, அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ரெக்கார்ட் கிளர்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த ஃபஸ்ட் இருக்கிற வியூங்கிறதுல நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து Notification, அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கீழே வந்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டில் எதுக்கு நீங்கள் வில்லிங்கோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து இப்போ நான் ஒரே ஒரு கேட்டகரிக்கு மட்டும் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ மீதி இருக்கிற கேட்டகரி வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயித்து பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே நான் வந்து சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து இது வந்திருக்கு. ஸோ திருப்பேரூர் ஊராட்சி ஒன்றியத்தில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ரெக்கார்ட் கிளர்க்கு பதிவுரை எழுத்தர் கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட நேம்லேருந்து, உங்களோட ஜெண்டர்லேருந்து, உங்களோட தந்தை பேர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, உங்களோட முகவரியிலேருந்து, உங்களோட ஃபோட்டோலேருந்து எல்லாமே நீங்கள் கரெக்டாக வந்து இதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டாச்சாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், இங்கே லாஸ்ட்டாக ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தோன்னா பத்துக்கு நாலுங்கிற ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து பார்த்தோன்னா முப்பது ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் வந்து பார்த்தோன்னா அந்த கவரில் வந்து மேலே வந்து எழுதி அந்த கவரையும் வந்து இதில் வந்து நீங்கள் வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த கவர் மூலியமாக தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் செல்ஃப் அட்டஸ்டோட வந்து பார்த்தோன்னா இந்த எம்டி போஸ்ட் கவரில் வந்து உங்களோட ஸ்டாம்ப் போட்டு உங்களோட அட்ரஸையும் எழுதி அந்த கவரையும் வந்து நீங்கள் இணைச்சி வந்து மூணையும் வந்து பார்த்தோன்னா தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் திருப்பூர் இந்த ஊராட்சிக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நேர்லேயே நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் எயித்து பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது, எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ டேரெக்டாக உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு வந்து இருக்கும். அந்த நேர்முக தேர்வுக்கு தான் வந்து பாருங்கள் நடைபெறும் இடம், தேதி குறித்து வந்து நேர்காணல் கடிதம், கால் லெட்டர் வந்து பின்னர் வந்து அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த கால் லெட்டர் தான் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த எம்டி போஸ்ட் கவர் மூலியமாக தான் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அந்த கவரை வச்சு நீங்கள் வந்து மறக்காமல் வந்து அனுப்பிடுங்க. ஸோ லாஸ்ட் டேட் உங்களுக்கு எயித்து பிப்ரவரி தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எந்த கேட்டகரியில் போஸ்டிங்னா பதிவுரை எழுத்தர் ரெக்கார்ட் கேட்டகரி. ஸோ ரெக்கார்ட் கிளர்க்குங்கிற கேட்டகரி. இதுக்கு வந்து பாருங்கள் சேலரி வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். ஸோ இதில் இன சுழற்சி அடிப்படையில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டகரிக்கு வந்து பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு இருக்கணும். அதிகபட்சமாக வந்து பொது பிரிவாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் பிசி, பிசிஎம், எம்பிசி இவங்கெல்லாம் வந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.